கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ரோட்டில் வந்து இந்த நெடுஞ்சாலைங்கள்லாம் நிறைய பேர் வந்து மனசிதைவு ஏற்பட்டு நடந்து நிற்பாங்க. முடியெல்லாம் பெருசாகிட்டு இருக்கும், ஒரு மாதிரி மனசிதைவோடு இருப்பாங்க. அவங்களெல்லாம் காப்பாற்ற ஒரு கூட்டம் போய் முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டி நல்லது தானே. ஏன்னா அவர் மனநோயாளி தானே. என்ன தெரியுமா, அதை வீடியோ எடுத்து போட்டு அவனை தூக்கி போட்டு போயிருது. ரோட்டில் போகிறவனை போய் நிறுத்திடுத்து, 4 பேர் நின்று கட்டி பிடிச்சிக்கிது, கட்டி பிடிச்சி கிசெல்லாம் கூட கொடுப்பாங்க. முடியெல்லாம் வெட்டுறது, குளிப்பாட்டுறது, அவன் விட்டு போயிடுது. வீடியோ எடுத்தால் கட்சி வரைக்கும் எடுக்கணும்ல, ஒரு சாறு வரைக்கும் நாங்கள் காப்பாற்றிட்டோம் அப்படின்ட்டு. ஆஹா, போகிற வழியில் பிடிச்சிருது, காரில் போயிட்டு நிறுத்துவாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே செய்யுது தப்புங்க, குற்றம். அந்த மனிதனுக்கு முழுமையாக நீ என்ன செய்யணும்? உதவணும். அவன் யார், எங்கேருந்து வரான், அப்படி பிளட் குரூப்புன்னா அவனுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி சுத்தம் பண்ணுற மாதிரி பண்ணி எல்லாத்தையும் பண்ணி விட்டு போயிட்டு ஆல்மா எத்தனை கூட போயிட்டு கிட்னி எல்லாம் கைட்டின்னு கூட போயிடலாம். அது நமக்கு தெரியறதில்லை. நிறைய பேர் நல்லது செய்யறத பின்னாடி நிறைய பேர் இருக்கிறானுங்க. கருப்பாக வேஷ்டி கட்டினா நிறைய பேர் ஒருத்தன் வந்து சாமியார்லாங்கிறானுங்க. அவங்களாம் பிளட் டொனேஷன்லாம் கேட்குறது. அது பிளேட்லெட்டு, சீரம், ஒயிட் செல்லு அப்படிலாம் தனியாக பிரித்து மூணாக விற்கிறவங்களாங்கிறான். ஆனால் கேட்டால் ஆன்மீகம் சொல்லித்தரேன்னு சொல்கிறது, ரத்த தானம் பண்ணுங்கன்னு சொல்கிறது, பின்னாடி வியாபாரம் பண்ணிக்கிறது. முன்னாடி வியாபாரம் பண்ண எது பண்ணாலும். ஸோ பலவிதமான திருடர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. சரி தப்பு நம்ம சொல்ல முடியாது. ரோட்டில் நெடுஞ்சாலையில் ஒரு மனுஷன் பைத்தியகாரமாக செஞ்சுன்னுக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு முடி வெட்டுறதோ, அவருக்கு டீ கொடுக்குறதோ, அவருக்கு சாப்பாடு போடுறதோ தப்பு இல்லை. ஒரு வேளை சாப்பாடு போதுமா இருந்தா அவருக்கு? அந்த வேளை முடி வெட்ட அவர் போதுமானவரா? அப்போ அவங்களுக்கான ஒரு இடம் கட்டி அந்த இடத்துல எடுத்து போய் போட்டு பாதுகாப்பு பண்ணால் தானே சரி. அப்படி ஒரு இடம் சொன்னால் நம்மளே கூட இட்டு போய் விடலாம் தானே. இப்போ அரசாங்கமோ இல்லை இந்த ஒரு என்ஜிஓவோ தனியாக இந்த மாதிரி நான் மனசு தெய்வ ஆளுங்களுக்காக நான் வந்து பாதுகாப்புறதுக்காக நம்மளே கூட செய்யலாம். பின்னாடி நம்மளே வளர்ந்தோம்னா கூட வசதி ஆயிடுச்சுன்னா நம்மளே கூட அதை பண்ணலாம். ஒரு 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 இடம் கட்டி, ஒரு கட்டடம் கட்டி அவங்களுக்கு சமைச்சு அவங்களுக்கு போட்டு அவங்கள பராமரிக்கலாம் தானே. அவங்கள எதுவுமே அங்கே விட்டு அந்த சுற்றி வேலியை போட்டு அவங்க வெளியே போகாத அளவுக்கு பாதுகாப்பாக தூங்கா கட்டி சுற்றினா இங்கேயும் சுற்றி சுற்றி வந்து நிற்பாங்கல்ல, ஒரு இடத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வர மாதிரி பண்ணி அப்பப்போ ஓடி போய் பிடிச்சி, ஆமாம், குழந்தைங்களுக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டிக்கலாம் தான், தப்பு இல்லை. மனிதன் தானே. உண்மையிலேயே தொண்டு செய்யறதுன்னு ஒன்று இருக்குது, காட்டுறதுக்காக செய்யறதுன்னு இருக்குது. நிறைய பேர் காட்டுறவங்களா தாங்கிறானுங்க. அப்போது வந்து அதில் வர நம்மளை வர கேட்டால் நல்லதான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? சரி, ஒரு வேளை சோறு கிடைக்காம போயிட்டு போகுதுன்ற மாதிரி ஆகிட போகுது.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, செய்யறது தப்பு கிடையாது, அதை பற்றியாருக்கு விளம்பரப்படுத்துறதுக்காக செய்யக்கூடாது. அது வர நியூஸ் சேனலில் வர சொல்லுவானுங்க, இந்த ஊரில் இந்த இளைஞர் இதை பண்ணுகிறாரு. அப்புறமா நியூஸ் சேனல்காரனே கேட்டால் என்ன தெரியும், 5000 ரூபாய் கொடுத்தாரு சொன்னேன்னுவான். ஆமாம், நீங்கள் சும்மா சொன்னா நினச்சிக்கிறீங்களா நியூஸ் சேனல்காரன்? என்கிட்டயே வந்து காசு வாங்கிட்டு போயிட்டான். பிரச்சனை எந்த இத்தனைக்கும் அவனுக்கு சப்போர்ட்டே போட போகிறான். உங்களெல்லாம் இந்த போர்டெலாம் காட்டுவோம் சார், விளம்பரம் ஆகிடும். அப்போ அவரை புரிஞ்சு வச்சுக்கிறான். சார் உங்கள் இந்த ஸ்டேஷனில் வந்துட்டுக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக கொடி பிடிச்சிங்கிறாங்க, நாங்கள் நியூஸில் சொல்லலான்னுக்குறோம், காசு கொடுங்க. எவ்வளோ காட்டுவீங்களோ அவ்வளோ. இல்லை நாங்கள் நிறைய காட்டுவோம். அவ்வளோ காட்டல. ஆனால் நானும் கொஞ்சம் தான் கொடுத்தேன், மீதியெல்லாம் அம்மா காமிச்சிட்டு பேர் வாங்கிக்கங்கண்ணே. திரும்ப அவன் ஃபோன் பண்ணான், காமிச்சதே கம்மியாகுது போயா அப்படின்னு விட்டான். இல்லை எவ்வளோ காமிக்கிறீங்களோ அவ்வளோ தானே. இந்த மாதிரி விளம்பர பிரியர்கள் நிறைய பேர் ஆகிட்டுக்கிறானுங்க. அதனால் அது விளம்பரத்துக்காக செய்யாமல் உண்மையாகவே செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவலாம், மனசிதை உள்ள ஒரு மனிதர்களுக்கு உதவுறது ஒன்றும் தப்பு இல்லை. என்ன கேட்டால் உன்னை சுற்றி இருக்கவங்களே மனநோயாளிங்க தான். உங்கள் அப்பா நல்லா கூர்ந்து கவனி, அந்த கல் மண்ணுக்கெல்லாம் கும்பிட்டு நிற்பார். அவ்வளோ பொறுப்பாக குஞ்சு குஞ்சு நிமிந்து கருப்பாக்கி வச்சு நிற்பான். இவ்வளோ மனநோயாளிங்க சுற்றிக்கிறாங்க. நீங்கள் வெறும் ரோட்டில் 4 பேர் போகிறவங்களெல்லாம் நினச்சின்னு. இந்த இந்து கிறிஸ்தவ முஸ்லீம்லாம் என்ன மனநோயாளி வேறு பேர் வச்சுக்கிறான். நான் ஒரு மனநோயாளின்னு சொல்லாதவன் மறைமுகமாக சொல்கிறதுக்கு பேர் இந்து கிறிஸ்துவ முஸ்லீம். இது வர சொல்லுன்னா அடிப்பேன் வர சொல்லுங்கிறான். அப்போ அவன் எவ்வளோ மனநோயாளி இருப்பான். இப்போ நம்ம ஆள்றோம் ஒரு மனநோயாளி, நம்ம ஒரு மனநோயாளிங்க, சுற்றி நம்மளை பெற்றதே ஒரு மனநோயாளி தான். ஆமாம், மென்டல் தான் நம்மளை பெற்றுச்சு. கால் முடியும். அது என்னத்தை புரிஞ்சிச்சின்னு தெரியலையே, நமக்கு தெரியல இன்னும் கூட ஏனே தெரியல. மென்டலுக்கு தானே தாலி கட்டி தான் வாழணுன்றது எவ்வளோ பெரிய பெரிய அப்பாவித்தனமானது தெரியுமா இந்த சமூகத்தில். அதை விட ஒரு கேடு கெட்டதே இல்லை. ஆனால் நம்ம உட்கார வச்சுக்கின்னு இப்போ ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு தாலியை வர கட்டி விட்டு கால் கட்டுன்றோம். அவங்க கழுத்தில் கட்டி விட்டு கால் கட்டு. அப்போ சுற்றி அவங்க தான் மென்டல்லாம் கிடையாது. நாமளும் யார் தான், நாமளும் மரம் கட்டினவங்க தான். கட்டிட்டாங்களா இல்லையா? பிறந்தோன்ற ஒரே காரணத்துக்காக நமக்கு என்ன இல்லை, அந்த குழந்தை அப்படி அழுதுருக்கும். எவனா வளர்ந்து வந்து 18 வயசு ஆச்சுன்னா அவனே போய் வெட்டி நான் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. அவங்க அப்பா தச்சிட்டாரு அப்படி தானே. ஏன் நீயா தச்சிச்சேன், யாருன்னா தச்சாங்கன்னு தரிச்சிட்டு அவ்வளோ பெரிய பேண்டேஜெல்லாம் வர சுற்றி இருந்திருப்பாங்க. கரெக்டா? அதுக்கு ஒரு பெரிய விழாவே எடுத்திருப்பானுங்க. அந்த குழந்தை ஆன அழும். அப்போது இந்த மனநோயாளிங்க நம்மளை சுற்றி தான் இருந்துன்னுக்குறாங்க. அவங்கள மட்டும்தான் மனநோய் இல்லை, நாமளும் எல்லா பைத்தியத்தையும் தீர்த்து தான் நம்ம பேசினுக்கிறோம். ஸோ தவறு ஒன்றும் இல்லை, உதவி செய்யறது நல்லது தான். பட் அதை காட்டுறதுக்கு இல்லாமல் உண்மையாக செஞ்சால் நல்லது.